வணக்கம். கருட புராணம் பகுதியோட 28வது பகுதி தான் பார்க்க போகிறோம். பர்வாவர்த்தகை, சுசிமுகம் அப்படிங்கிற ரெண்டு நரகம். எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் முதன்மையாக விளங்கக்கூடிய தண்ணீரை தன்னுடைய தேவைகளுக்காக சக உயிரினங்களை பற்றி கவலை கொள்ளாமல் பொருள் செல்வத்திற்காக பயனற்ற மற்றும் அதிக வீரியமுள்ள ரசாயன பொருட்களால் இயற்கையாக உருவாகக்கூடிய தண்ணீரை மாசுபடுத்தக்கூடியவங்களும், அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய தண்ணீரின் வளத்தை தனக்கே உரியதாக வைத்துக்கொள்கிறவங்களும் அடையும் நரகம்தான் இது. மற்றவங்களுக்கு அளிக்காமல் நாம் மட்டுமே சுகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு விளங்கக்கூடிய எதையும் உணரும் தன்மை கொண்ட மனிதர்கள் சேரக்கூடிய நரகம்தான் இது. சிந்தித்து செயல்படக்கூடிய மனித ஜீவராசிகள் தங்களுடைய உறவுகள் இடத்துல அவங்களோட மனம் நோகும்படி கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை சொல்கிறதும், அது மட்டும் இல்லாமல் தங்களை காண வந்திருக்கும் விருந்தினர்களை சரியாக கவனிக்காமல் வீட்டிற்குள் வந்தவங்க மனம் நொந்து வெளியேறும்படி செய்கின்ற மனிதர்களும் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம்தான் இது. பஞ்சபூதங்களால் உருவான இந்த உடலை பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பிற்கோ அல்லது மண்ணிற்கோ இரையாக கொடுத்ததுக்கப்புறம் அந்த உடல்ல இருந்து வெளியேறிய ஆன்மா யமதர்ம ராஜாவின் சபைக்கு சென்றடைந்து தான் செய்த பாவங்களின் விளைவாக சென்று சேரக்கூடிய நரகம்தான் இது. பலருடைய பொருள் செல்வத்தினை கொண்டு நல்ல யாகங்களை செய்கின்றோம் என்று உரைத்து தரமற்ற யாக பொருட்களை யாகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சுயநலமான மனிதர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகமும் இது. எப்பொழுதும் தன்னை சார்ந்து இருப்பவர்களின் மனநிலையை நோகும்படி நடந்து கொள்ளக்கூடிய ஆறறிவு படைத்த மனிதன், எதையும் பிரித்து பார்த்து உணரும் தன்மை கொண்ட மனிதன், அதாவது கஞ்சன், எவரிடத்திலும் தங்களுக்கு கிடைத்த பொருட்களையோ அல்லது உணவினையோ பகிர்ந்து உண்ணாமல் தான் மட்டும் உண்டால் போதும் என்ற எண்ணத்துடன் தனக்கு வேண்டிய அளவு உணவுகளை உண்ட பின்பு மீதி இருக்கக்கூடிய உணவுகளை மற்றவர்களிடத்தில் கொடுக்காமல் வீண் செய்யக்கூடிய நயவஞ்சகர்களும் அடையப்போகிற நரகம்தான் இது. இந்த நரகத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை, உடலில்லாத அந்த ஆன்மாவின் கண்களை காகம் மற்றும் பருந்து முதலானவை கொத்தி குருடாக்கும். பார்வை தெரியாத நயவஞ்சகமான ஆன்மா இந்த நரகத்தில் முள்வேலிகள் நிறைந்த ஊசி போன்ற கூர்மையாக இருக்கக்கூடிய தாவரங்களால் சூழப்பட்ட பகுதியில் உணவும் நீரும் இன்றி மிகுந்த பசியோடனும் தாகத்தோடனும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். மற்றவங்க மனதை வார்த்தைகளால் நோகடிக்கக்கூடியவங்களும் இந்த நரகத்தில் சென்று சொல்ல முடியாத அளவுக்கு பல இன்னல்களை அனுபவிப்பாங்க. செய்த பாவங்களின் அளவுக்கு ஏற்பதான் தண்டனையின் அளவும் காலமும் நிர்ணயம் செய்யப்படுது. அடுத்தபடியாக சுசிமுகம்.
மனிதன் அறவழியில் சென்று பொருள் சேர்க்காம தவறான வழிமுறைகளை பின்பற்றி அதன் மூலம் பொருட்களை சேர்த்து தன்னை சார்ந்து இருப்பவங்களை துன்புறுத்தி அதன் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம்தான் சுசிமுகம். பூமியில் வாழும் பொழுது கிடைக்கும் பொருட்களில் தனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்றவற்றை எவரிடமும் கொடுக்காம தனக்கு முழுவதும் வேண்டும் என்று எண்ணி பொருளையும் பணத்தையும் மண்ணில் புதைத்து வைத்து சுகமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவங்க இறந்ததுக்கு அப்புறமா சென்று சேரக்கூடிய நரகம்தான் இந்த சுசிமுக நரகம். அநியாயமாக மற்றவங்களை அடித்து பயமுறுத்தி அவங்களின் சொத்துக்களை பிடுங்கி சேர்த்தவங்க இறந்ததுக்கு அப்புறமா அடைகின்ற நரகமும் இது. இந்த நரகத்தில் ஜீவராசிகளுக்கு எவ்வித உதவியும் செய்ய யாரும் இன்றி பசியாலும் தாகத்தாலும் தவித்து கொண்டு தான் இருப்பாங்க. இந்த ஆன்மாவின் உடலில் இருந்து நாக்கினை சந்த மிசினி என்ற ஆயுதத்தால் பிடுங்கி எடுத்து நால் புறமும் யமகிரகர்கள் கூர்மையான கத்திகளை கொண்டு ஆன்மாவை மேல்மேலும் துன்பப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த நரகத்தை தவிர்த்து இன்னும் மேன்மேலும் நரகங்கள் யமலோகத்தில் இருக்குது. இந்த 28 நரகங்கள்லையும் ஒவ்வொரு வகையிலும் ஏராளமான பலதரப்பட்ட கொடுமையான தண்டனை அளிக்கக்கூடிய பிரிவுகளும் இருக்குது. இந்த நரகங்களை நாம் சென்றடையாமல் இருக்க நாம் வாழும் பொழுது பூமியில் நேர்மையாக இருந்து பொருளீட்டி ஒழுக்கமாக வாழணும். புண்ணிய செயல்களிலும் முடிந்த அளவு மற்றவங்களுக்கு உதவி புரிதல் அல்லது மற்றவங்களை எந்த விதத்திலும் துன்புறுத்தாமல் இருப்பது, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதிர்க்கடமைகளை தவறாமல் ஒவ்வொருவரும் செய்யணும். அவ்விதமாக செய்து வாழ்ந்தாலே மேற்குறிப்பிட்ட நரகங்களை அடையாமல் மானிடர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகள் கௌரவம் உள்ள அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய மனித பிறப்புகளாக இருக்கும். இவ்விதமாக ஸ்ரீமத் நாராயணன் கருடாழ்வாருக்கு யமலோகத்தில் உள்ள முக்கியமான நரகங்களை பற்றியும் அதில் இருக்கிற தண்டனைகளை பற்றியும் கூறினார். நன்றி.